Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு கல்லடிவிளை. இது வந்து நாகர்கோயிலேருந்து வந்தாச்சு அப்படின்னா Kottar, Thengamputhoor, நெக்ஸ்ட் வந்து Puthalam, நெக்ஸ்ட்டு மணக்குடி. ஸோ Puthalam த்துக்கும் மணக்குடிக்கும் ரெண்டுக்கும் இடையில வரக்கூடியதான் கல்லடிவிளை. இது மெயின் ரோட் சைடில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 7 சென்ட்டு நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு வந்து அருமையான பிளாட்டு. ஆக்சுவலாக அந்த லேண்டு வந்துட்டு அவங்க ஓனர் வந்து 10.5 லட்சம் கேட்குறாங்க சென்ட்டுக்கு. ஸோ ஏன்னா ரீசனபிளான ப்ரைஸு, மெயின் ரோட் சைடு உங்களுக்கு கடைகள் கட்டலாம். ஆப்போசிட்டில் உங்களுக்கு வந்துட்டு கம்பெனி, கடைகள், வீடுகள், இந்த மாதிரி நல்ல ஒரு லொக்கேஷன். ஸோ உங்களுக்கு மெயின் பஸ் ரூட்டில் இருக்கனால உங்களுக்கு வந்து இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். வீடுகள் போட்டு ஃப்ரண்டில் கடைகள் கட்டுறதுக்கும் அருமையாக இருக்கும். நல்ல ஃப்ரண்டேஜ் வச்சு வந்திருக்கு. ஸோ இதில் வந்துட்டு ஒரு 4-5 தென்னை மரங்கள் நிற்குது. ஸோ சூப்பரான லொக்கேஷன். ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். பிடிச்சிருந்து அப்படின்னா நல்ல நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரலாம். அதே மாதிரி சின்ன லேண்டாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு இந்த சரௌண்டிங்ஸில் வந்து ஒரு 3-4 பிளாட் வந்து நல்ல ரேட்டுக்கு இருக்குது. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.